வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். சென்னையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் மக்களை பாதிக்கும் மூன்று குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து மத்திய மாநில அரசை கண்டித்து தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பில் சட்ட ஆலோசகர் சிவஞான சம்பந்தம் தலைமையில் மாநில தலைவர் வழக்கறிஞர் எம் எல் ரவி மற்றும் பொதுச் செயலாளர் சேர்மா செல்வராஜ் ஆகியோர் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஒருங்கிணைந்த சிந்தையுடைய கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நெல்லையிலும் தலைநகர் டெல்லியிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தேசிய மக்கள் சக்தி கட்சி அறிவித்துள்ளது.
விரோத சட்டத்தை வாபஸ் வாங்கு. நீதிபதிகளின் அதிகாரத்தை குறைத்ததை வாபஸ் வாங்கு. காவல்துறைக்கு அதிக அதிகாரத்தை கொடுத்ததை வாபஸ் வாங்கு. மீண்டும் விவாதத்தை நடத்து. இந்தியா முழுக்க விவாதத்தை நடத்து. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மூன்று கிரிமினல் சட்டங்களை வாபஸ் வாங்கு.
கண்டிக்கிறோம், கருப்பு சட்டத்தை கண்டிக்கிறோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. கருப்பு சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. கருப்பு சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. ஜனநாயக படுகொலையை வாபஸ் வாங்கு.
ஜனநாயக படுகொலையை வாபஸ் வாங்கு.
ஜனநாயக படுகொலையை வாபஸ் வாங்கு.
ஜனநாயக படுகொலையை வாபஸ் வாங்கு.
ஒரு சில வழக்குகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வழக்குகளிலே மீண்டும் இப்போ நாங்கள் அந்த சில சாராம்சம் சரத்துக்களை எடுத்து போகும்போது புதிய சரத்துகள் உபயோகப்படுமா அல்லது பழைய சரத்துகள் உபயோகப்படுமா? எதை கொண்டு போவது நீதிமன்றத்திலே மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு? Life and liberty is at danger. Article twenty ஒன்ல அரசியல் சாசனம் இருபத்தி ஒன்னு பிரிவின்படி இன்றைக்கு மக்களுக்கான வாழ்வாதாரத்திற்கும் அதிகாரத்திற்கும் சுதந்திரத்திற்கும் வழிவகுத்து கொடுத்திருக்கிறது. அந்த வழிவகுத்து வகுக்கெல்லாம் இது எதிரான ஒரு சட்டங்கள். இதை முழுமையாக கண்டிக்கின்றோம்.
இதை மாற்றி காலனி ஆதிக்கம் எப்படி இருந்ததோ அன்னைக்கு காலனி ஆதிக்கத்தில் முகமது சிறைவாசி வ உ சி ஜெயிலுக்கு போனார், காந்தி ஜெயிலுக்கு போனார், எல்லாரும் ஜெயிலுக்கு போனாங்க. இந்த மாதிரி எல்லாரையும் அப்பாவி மக்களை ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு நிலையை கொண்டாடணும். தலைவர் ரவி சொன்னது போல இது வழக்கறிஞர்களுக்கான போராட்டம் மட்டுமல்ல, முக்கியமான மக்களுக்கான போராட்டம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.